Hi, welcome back to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாம்பே அல்வா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம். இதை 2 கப் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சிடல 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் 1:2 ரேஷியோவில் கூட எடுத்துக்கலாம். சுகர் நான் கம்மியாக எடுத்திருக்கேன். வேணுன்னா நீங்கள் 2 கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் சுகருக்கு 2 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சிடுச்சு. நான் ஃபுட் கலருக்கு பதிலாக குங்குமப்பூவை வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாகில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம் ஃப்ளேம்லேயே வையுங்க, ரொம்ப ஹீட்டில் வைக்க வேணாம். ஹீட்டில் வச்சா உடனே கலர் சேஞ்ச் ஆகி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கலக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் மாவுடைய கலர் மாறி நல்லா கண்ணாடி மாதிரி மாறி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா கண்ணாடி மாதிரி மாறிடும். மாவுடைய கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நல்லா கிளாஸ் ஸ்டோனுக்கு வந்த உடனே மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அல்வா இப்போ நல்லா திரண்டு வந்துடும். பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா நல்லா திரண்டு வர இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாமும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா நட்ஸும் இது கூட மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வந்துருச்சு. வாசனைக்காக 2 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன்.
இப்போது இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலரும்போது பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா நல்லா திரண்டு வந்துடும். இதை நெய் தடவி வச்சுருக்க ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இதை நல்லா தட்டி டேப் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறணும். ஆறின பிறகு நல்லா செட் ஆகி இருக்கும். இப்போ 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா நல்லா பிளேட்க்கு சூப்பராக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துடும். இது பார்க்குறதுக்கு நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். பசங்க பார்க்கும்போது இது என்ன ஜெல்லியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதை நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்டான பாம்பே அல்வா இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்கும். கிட்ஸ் வந்து ஜெல்லி ஜெல்லி அப்படின்ற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அவங்களுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது, நல்லா இருக்கும். நம்ம வீட்லேயே அவங்க ஜெல்லி கேட்குறாங்க அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.